வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் இருபத்தி எட்டு சனிக்கிழமை மாலை நிலவர ஒன்றரை நிமிட வானிலை தகவல் துளி. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நேற்று அரபிக்கடல் நோக்கி நகர்ந்த காற்று சுழற்சி கேரள கடலோரத்தில் லட்சத்தீவிற்கும் கேரளாவுக்கு இடையே நட நகர்ந்து கொண்டிருக்கிறது மாலத்தீவு நோக்கி. இதனால தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மழைப்பொழிவு இன்றைக்கும் இருந்தது, டெல்டாவிலும் இருந்தது, வேதாரண்யம் செம்போடை அருகேயும் மழைப்பொழிவு, இப்படி ஆங்காங்கே மழைப்பொழிவு இருந்தது இன்றைக்கும். நாளை மழை வாய்ப்பில்லை. அடுத்த நிகழ்வு வரக்கூடிய முப்பது திங்களும் செவ்வாயும் புதனும் முப்பது முப்பத்தி ஒன்று மற்றும் ஜனவரி ஒன்று ரெண்டு தேதிகளிலே உறுதியாக டெல்டா கடலோரம் மற்றும் தென் கடலோரத்திற்கும் மழை வாய்ப்பு இருக்கிறது. இலங்கைக்கும் உறுதி. இலங்கைக்கும் கன மிக கன அதிகன மழைப்பொழிவு உண்டு. தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களுக்கு எந்த அளவிற்கு தீவிரமாக வந்து உள்ளே மழைப்பொழிவை கொடுக்கும், எப்படிப்பட்ட மழைப்பொழிவு உங்கள் மாவட்டங்களுக்கு என்பதை ஆய்வில் இருக்கிறது. நிகழ்வு அப்பால் இருந்து கொண்டு காற்றை குவிக்க இருக்கிறது. இதன் காரணமாக எந்த அளவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்பது தொடர்ந்து ஆய்வில் இருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகளும் இருக்கிறது. ஜனவரியில வரக்கூடிய எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு தேதி நிகழ்வு தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தருகிறது. அது அரபிக்கடல் நிகழ்வோடு ஒரு இணைப்பு சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு நன்றாக ஏறி அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனவரியில் பொங்கலுக்கு பின்னும் இருக்கிறது மழை. ஜனவரி பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபதிலும் மழை தருகிறது. ஆக பொங்கலுக்கு முன் ஒன்று, பொங்கலுக்கு பின் ஒன்று, ஜனவரியில் புத்தாண்டில் ஒன்று, அதாவது முப்பது முப்பத்தொன்று ஜனவரி ஒன்று ரெண்டு இந்த தேதியிலும் மழை இருக்கிறது. ஆக ஒவ்வொரு நிகழ்வும் எப்படிப்பட்ட மழைப்பொழிவை தரும் விரிவான அறிக்கையுடன் இணைந்திருந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய அறிக்கையில் நீண்டகால வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும், மேலும் அறுவடை விவசாயிகள், மேலும் இலங்கைக்கான அறிவிப்பு, காற்று பற்றிய அறிவிப்பு, முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு மற்றும் எதிர்கால இந்த உலகத்தை காப்பதற்கான விழிப்புணர்வு அறிக்கைகளும் இருக்கிறது. இணைந்திருந்து பார்த்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.